நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய். என்ன புரியுது உங்களுக்கெல்லாம்? கண்ணுல கண்ணீர் கொட்டுதே. அம்மா நீ மடக்கொடி மாதிரி இருக்கிறியே, என் முன்னால வந்து நீதி கேட்கிறியே, நீ யாரம்மா? அவனை பாராட்டணும். தெரியாம பண்ணிவிட்டான், என்ன பண்றது? தேராமன்னா ஒரே அடி. ஆராய்ந்து செய்யாத மன்னனே. நம்ம ஊர் ஆளா இருந்தா நாலு போலீஸ்காரனை விட்டு புடிச்சு போடுறான்றான். எவ்வளவு வேகம் அந்த காலத்துல. அந்த ராஜாவை பாராட்டணும். தேராமன்னான் செப்புவதுடையேன், உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்திருக்கிறேன், சொல்லு. எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். வாயில் கடைமணி நடுநார் நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறல் புதல்வனை ஆடியில் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதியே. அவ்வூர் ஏசாச்சிறப்பின் இசை விளங்கு பெருங்குடி மாசாத்து வாணிகன் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கழல் மன்னா நின்னகர் புகுந்து இங்கு நின்பால் கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பதன் பெயரே. இளங்கோவடிகள் எழுதுறார் ஐயா. எப்படி ஆரம்பிக்கிற பாத்தீங்களா? சிபியிலிருந்து ஆரம்பிக்கிறான். சிவ சக்கரவர்த்தி உட்கார்ந்து இருக்கார். ஒரு புறா வந்து விழுந்தது. என்னன்னு கேட்கிறார். பருந்து துரத்துது, நீங்க தான் காப்பாத்தணும். சரணம்னு காலில் விழுந்துருச்சு. எடுத்து மடியில வச்சுக்கிட்டேன். பருந்து வந்துருச்சு. இந்த பாரு, இது நமக்கு காலம் வர டிஃபன். எது இந்த புறா? நீ புடிச்சு வச்சா நான் என்ன பண்றது? விடு, விட மாட்டேன். சரணம்னு காலில் விழுந்தா விட மாட்டேன். அப்போ ஒண்ணு செய். என்ன? எனக்கு சாப்பிட்றதுக்கு என்னமாவது கொடு, புறா மாதிரி கொடு. புறாவின் எடைக்கு எடை என் உடம்பு தசையை கொடுக்கிறேன். சரி, தராசு புறாவை அங்க வச்சாச்சு. தராசு அறுத்து அறுத்து வைக்கிறார். எதை? உடம்பு தோலை சதைய வைக்க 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 புறா தட்டு கீழே இருக்கு, தசத்தட்டு மேலேயே இருக்கு. எவ்வளவு சார் வைக்கிறது? வச்சாச்சு. பார்த்தாரு, முடியல, இவரே ஏறி நின்னுட்டார். என்ன அர்த்தம்? என்னை முழுக்க சாப்பிட்டு போ, சரியாயிடுச்சு. முழிச்சு பார்க்கிறார், சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். உன்னை பாராட்டத்தான், உன்னை பத்தி உலகம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை செஞ்சேன். சிவ சக்கரவர்த்தி எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல். புல்லுன்னா என்ன? பறவை. இந்த புறா புல்லுரு புன்கண் தீர்த்தோன். அவன் இருந்தது எங்க? காவிரி பூம்பட்டணம். ரெண்டாவது ஒரு ராஜா, அவனுக்கு ஒரு புள்ள, ரொம்ப நாள் தவங்கடந்து பெத்த புள்ள, ராஜ்யத்துக்கு ஒருத்தன் தான் இருக்கான். தேர்ல போனான், ஒரு கண்ணுக்குட்டி குறுக்கல வந்து விழுந்துருச்சு, கண்ணுக்குட்டி இறந்து போச்சு. பசுமாடு கண்ணீர் விட்டது. அந்த காலத்துல அவன் ஆராய்ச்சி மணி கட்டி வச்சிருந்தான். ஆராய்ச்சி மணி பூரா தூசியா இருந்துச்சு. என்ன அர்த்தம்? யாரும் அடிக்கல, தூசியா கிடந்துச்சு. இப்ப வந்து இந்த பசு அடிக்குது. அடிச்சா எல்லாரும் பயந்தான். யமனுடைய மணி ஓசை, இது வரைக்கும் கேட்காத ஓசை. எல்லாம் வர்றாங்க, ராஜாட்ட போனாங்க, மந்திரியை கூப்பிட்டார், என்ன பசுமாடு அடிக்குதே? மந்திரி கெட்டிக்காரன், சொல்ற மாதிரி சொன்னேன். இந்த ராஜாவுடைய பிள்ளை இறந்து போகலாமா? ஒரு குலத்துக்கு ஒரு மைந்தன் இறந்து போகப்படாது. அப்போ இந்த பையன் பண்ணது சரிங்கிற மாதிரி சொல்லணும். மந்திரி கெட்டிக்காரன் என்ன தெரியுமா சொல்றான்? மகாராஜா, அரசிளங்குமரன் ராஜாக்கள் போகக்கூடிய வீதியில் போனான். புரியுதா? ரயில்வே தண்டவாளத்தில் யாராவது விழுந்தா ரயில் கம்பெனியை கேட்க முடியாது. தண்டவாளம் ரயிலுக்குன்னு உரியது. நீ ஏன் அங்க போன? அரசுலான் தெருவில் போங்கால். அரசுலான் தெருவில் போனுச்சு, மணி அடிச்சுக்கிட்டே போனுச்சு தேரு. ஹாரன் கொடுத்தேன், வந்து விழுந்துட்டேன். அடுத்தது முன் சக்கரத்துல விழுந்தா ஓட்டுனவன் மேல குற்றம், பின் சக்கரத்துல விழுந்தா விழுந்தவன் மேல குற்றம். அரசுலான் தெருவில் போங்கால் இடை புகுந்து இறந்தது. இடை புகுந்துன்னா என்ன அர்த்தம்? நடுவுல புகுந்து இறந்து போச்சு. வளவனின் புதல்வன் நாங்கோர் மணி நெடுந்தேரில் ஏறி அளவில் தேர்த்தானை சூழ அரசுலான் தெருவில் போங்கால் இளைய ஆண்கன்று. தெரியாம வந்து விழுந்துருச்சு. அப்ப யார் மேல மிஸ்டேக்கு? கண்குட்டி மேலதான் மிஸ்டேக்கு. இந்த ராஜாவுத்து பிள்ளைய விட்டுறணும், ஒத்த பிள்ளை, அதுக்கு தகுந்தாப்புல சொல்றான். நம்ம ஊர் வக்கீல் எல்லாம் பிச்சை எடுக்கணும் அவர்கிட்ட. புரியுதா? நம்ம ஊர் வக்கீல் வாய்தா வாங்கத்தான் லாயக்கு. அவன் தெளிவா இருக்கிறான். காப்பாத்தணும் இந்த பிள்ளைய. மன்னர் கேட்டார், அப்படியா, தப்பு பண்ணிட்டான், இப்ப இதுக்கு என்ன செய்யலாம்? தங்கத்தில கண்ணுக்குட்டி பண்ணி பிராமணாளுக்கு கொடு.
தங்கத்தில கண்ணுக்குட்டி பண்ணி கொடுத்தா அந்த பசுமாட்டின் துன்பம் போயிருமா? போகாது. அப்போ இது நீதி அல்ல. எதுதான் நீதி? அந்த பசுமாட்டுக்கு கண்ணுக்குட்டியை திரும்ப அழைத்து கொடுக்க என்னால முடியாது. ஆனால் பசுமாடு அடைந்த துன்பத்தை நான் அடைய வேண்டும். கன்றை இழந்த பசு எவ்வளவு துன்பப்படுகிறதோ அதுபோலே என் மகனை இழந்து நான் துன்பப்பட வேண்டும். அவனை தேரில் ஊர்ந்து முறை செய்க. மந்திரி போ, தேர் எடுத்துக்கிட்டு போ, என் ஒத்த பிள்ளை அடுத்த ராஜா இளவரசன், அடுத்த அவன் தான் பதவிக்கு. புரியுதா? நீங்க எங்கேயாவது போயிடாதீங்க, நான் பழைய கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரியுதா? அடுத்த அவன் தாங்க அடுத்த பட்டத்துக்குள்ளவன். பிறந்தன்னைக்கே தீர்மானிக்கப்பட்டது. கொண்டு போய் முறை செய். மந்திரி பார்த்தான், ஒரு குலத்துக்கு ஒத்த புள்ள, இதை போய் நான் கொல்லலாமா? அவன் உடவாளை உருவி வெட்டிக்கிட்டு அவன் இறந்து போயிட்டான். இப்ப ராஜாவுக்கு எப்படி இருக்கும்? சரி, கன்றுக்குட்டியின் மீது தேரை ஏற்றினமைக்காக என் மகன் இறக்க வேண்டும். மந்திரி இறந்ததற்கு நான் இறக்க வேண்டும். உயிருக்கு உயிர், அதுதான் நீதி. மனுநீதி சோழன் வந்தான், கன்றுக்குட்டி இறந்த இடத்துக்கு வந்தான், தேர்ல போனா பிள்ளைய படுக்க சொன்னா விட்டுட்டான். முடிஞ்சு போச்சு, பிள்ளை இறந்து போச்சு. உடைவாளை உருவி இவன் வெட்டிக்க போறான். எப்படி இருக்கும்? வெட்டிக்க போற பொழுது சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். நிறுத்து நிறுத்து நிறுத்து. இப்ப திரும்பி பார்த்தா மூணு டெட் பாடி. கண்ணுக்குட்டி, இவன் மகன், மந்திரி, மூணு கிடக்கு. இவன் வெட்டிக்கிட்டா இவன் நாலாவது. சிவபெருமான் காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து என்ன தெரியுமா பண்ணார்? இந்த மூணுல ஒன்னை எழுப்பி விட்டார். எதை எழுப்பி விட்டிருப்பார் சொல்லுங்க? மந்திரியை எழுப்பி விட்டா இவன் திருப்பியும் தன்னை வெட்டிக்குவேன். மகனை எழுப்பி விட்டா மகனை திருப்பி வெட்டிடுவேன். கண்ணுக்குட்டியை எழுப்பி விட்டார் சிவபெருமான். அதானே root cause of all troubles ஆரம்பிச்சது அங்கதானே. கண்ணுக்குட்டியை முதல்ல எழுப்பி விட்டாராம். அப்பாடா நானா, பிள்ளை எந்திரிச்சானா சந்தோஷம், மந்திரி எந்திரிச்சானா. சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். என்ன அர்த்தம்? முறையாக நீதி வழுவாமல், நாட்டில் லஞ்சம் இல்லாமல், கையூட்டு இல்லாமல் முறையாக ஆட்சி செய்து என் மகனாயிருந்தாலும் நீதி நீதிதான் என்று எந்த மன்னவன் இருக்கிறானோ அவன் கடவுளுக்கு சமானம். கடவுள் அவனுக்கு காட்சி கொடுப்பார்.
இதுதான் சார் சங்க இலக்கியம், இதுதான் பழைய தமிழ். இப்ப யாரும் சொல்றதே கிடையாது இதை. நமக்கு எதுக்குடா வம்பு பாட்டு. இந்த பாருங்க, ஒன்னே ஒன்று உங்களுக்கு சொல்றேன். நம்ம ஊர்ல எல்லா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லையும் எழுதி போட வேண்டிய பாட்டு இப்ப நான் சொல்றேன். அந்த ராஜா என்ன தெரியுமா சொல்றான்? இந்த எல்லாரும் என்ன சொன்னாங்க? தங்கத்துல பண்ணி தானம் கொடுத்துரு. அப்ப சொல்றான், ஒரு ராஜ்யத்தை காப்பாத்துறவன் மக்களுக்காக மக்களுக்காக மக்களாலான மக்களாட்சியை நடத்த வேண்டும். For the people, of the people and by the people. Abraham Lincoln சொன்ன வார்த்தை. அமெரிக்காவில் வாஷிங்டன்ல ஆபிரகாம் லிங்கனுடைய பெரிய சிலையை வச்சு கீழே இதை எழுதியிருக்காங்க, Democracy is for the people, by the people and of the people. மக்களுக்காக மக்களாலான மக்களாட்சி எழுதி போட்டிருக்காங்க. இவன் என்ன சொல்றான் தெரியுமா? அந்த பாட்டை சொல்றேன். மாநிலங்காவலன் ஆவான் மண்ணுயிர் காக்குங்காலை தானதனுக்கிடையூறு தன்னால் தன் பரிசனத்தால் ஊனமிகு பகைத்திறத்தால் கள்வரால் உயிர் தம்மால் ஆன பயம் ஐந்தும் தீர்த்து அறங்காப்பான் அல்லனோ. தர்மத்தை காப்பாத்துற ராஜா மக்களை அஞ்சு பேர் தேர்ந்து காப்பாத்தணும். ஒண்ணு, மாநிலங்காவலன் ஆவான் மண்ணுயிர் காக்கும் காலை தானதனுக்கிடையூறு தன்னால். முதல்ல ராஜாவால அவனுக்கு துன்பம் வரப்படாது. நான் ஒன்னும் சொல்லப்படாது, நான் ஒன்னும் சொல்லப்படாது. அரசாட்சிகளை மேலே இருக்கிறவனால மக்களுக்கு துன்பம் வரக்கூடாது. ரெண்டு, தன் பரிசனத்தால் இருக்கிற ஆபீசர்ஸ் கவர்மெண்ட் வரப்படாது, பகைவரால் வரப்படாது. தான் அதனுக்கிடையூறு தன்னால் தன் பரிசனத்தால் ஊனமிகு பகைத்திறத்தால் கள்வரால் திருடனால துன்பம் வரப்படாது, விலங்குனால துன்பம் வரப்படாது. அஞ்சு, தன்னால் தன் பரிசனத்தால் ஊனமிகு பகைத்திறத்தால் கள்வரால் உயிர் தம்மால் ஆன பயம் ஐந்தும் தீர்த்து அறங்காப்பான் அல்லனோ. இந்த அஞ்சில இருந்தும் பொதுமக்களை யார் காப்பாற்றுகிறாரோ அவருக்கு பெயர்தான் மன்னன். அவர்தான் அரசாட்சி செய்ய தகுந்தவர். எங்கே சொல்றாரு? பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் இவ்வளவு சிறப்பாக பேசுகிறார். இப்ப நான் உங்களுக்கு பத்து செய்தி சொல்ல போறேன்னு சொன்னேன். ஒரு செய்தி தான் இதுவரைக்கும் சொல்லி இருக்கிறேன். ஒரு செய்தி சிலப்பதிகாரம்.
சரிதானா? பத்து எண்ணிக்கிடுங்க. நேரானா நான் என்ன பண்றது பாப்போம். மன்னனை விட்டு கடவுளை பிரிக்க முடியாது. ஆன்மீகம் வளர்ந்தால்தான் அரசாட்சி நன்றாயிருக்கும். எழுதி வச்சுக்கிடுங்க. அதுக்கு பத்து எடுத்துக்காட்டு சொல்றேன் இப்போ, அவ்வளவுதான். முதலாவது எடுத்துக்காட்டு என் மனுநீதி சோழனை எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம் நீங்க. நான் இப்போ முதல்ல ஒண்ணு, மலையாளத்தில் ஒருத்தர், ஒரு மன்னர், வைஷ்ணவர், பெருமாளை கும்பிடுவார், ஸ்ரீரங்கத்தை கும்பிடுவார், திருப்பதியை கும்பிடுவார். திருப்பதியில போய் நின்று என்ன கேட்பார் தெரியுமா? என்ன கேட்பார்? பெருமாளே, நான் உங்க ஊர்ல பறவையா பறக்கணும். அடுத்த பாட்டு, இந்த குளத்துல மீனா கிடக்கணும். அடுத்த பாட்டு, நான் நடந்து போற பாதையா கிடக்கணும், மேல மலை உச்சியா கிடக்கணும். வரிசைக்கு கேட்பார். யாரு தெரியுமா? குலசேகர ஆழ்வார்னு பேர். குலசேகர ஆழ்வார். பாட்டு சொல்லவா? ஊனேறு செல்வத்துடற்பிறவியான் வேண்டேன், ஆனேரேள் வென்றான் அடிமை திறமல்லால், கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனே. குறுகுன்னா பறவை, மீனாய் பிறக்கும் விதி உடையேனாவேனே. மீனா பிறக்கணும். வரிசைக்கு கேட்பார். கடைசி ஒரு பாட்டு பெருமாளை கூப்பிடுவார். அது வரைக்கும் கூப்பிட மாட்டாரு. நான் இப்படி கிடக்கணும், அப்படி கிடக்கணும். பெருமாள் பார்த்தார், ருக்மணி, இவர் பேர் என்ன? குலசேகர ஆழ்வார். ஆமா, இது வேணும் அது வேணும்னு இத்தனை கேட்கிறாரே, இவரை என்னவா ஆக்கலாம்? ஆனா ஒண்ணு கேட்டா அப்படி செய்யலாம். புரியுதா? பறவையா பிறக்கணும், மீனா பிறக்கணும், வாசப்படியா கிடக்கணும். வரிசைக்கு கேட்கிறாரு. ஏதாச்சும் ஒண்ணுதானே செய்யலாம். ருக்மணி, ஏதாச்சும் ஒண்ணுதான் செய்யலாம். இவரை என்னவா செய்யலாம்? பறவையாக்கலாமா? வேண்டாம். மீனாக்கலாமா? வேண்டாம். செண்பக மரமாக்கலாமா? வேண்டாம். போற பாதையாக்கலாமா? வேண்டாம். அப்ப என்னதான் ஆக்கலாம் இவரை? மெதுவா சொல்லு. எந்த பாட்டுல உங்களை கூப்பிட்டு கேட்டாரோ அதுல என்ன கேட்டாரோ அது வாக்கிருங்க. எந்த பாட்டுல என்ன கூப்பிட்டாரு?
முத பாட்டுல கூப்பிடல, ரெண்டாவது மூணு நாலு கூப்பிடல. எந்த பாட்டு இப்ப பாருங்க, நான் பாட்டை சொல்றேன், கூப்பிட்டாரான்னு பேர் வருதான்னு பாருங்க. ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன், ஆனேரேள் வென்றான் அடிமை திறமல்லால், கூனேறு சங்கம் இடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய்ப் பிறப்பேனே. திருப்பதியிலே நான் அந்த கோனேரியில் வாழக்கூடிய பறவையாய் பிறக்க வேண்டும். பெருமாளை கூப்பிட்டாரா? கூப்பிடல. ஆனாத செல்வத்து அறம்பயர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மண்ணரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் மீனாய்ப் பிறக்கும் விதி உடையேனாவேனே. மீனா பிறக்கணும். கூப்பிட்டாரா பெருமாளை? கூப்பிடல. இப்போ ஒரு பாட்டு சொல்றேன், நேரம் இல்லை இல்லை, ஒரு பாட்டு சொல்றேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா. ஓ, மூணு முறை கூப்பிட்டு விட்டாரே. இத்தனை பாட்டுல கூப்பிடலம்மா. பதினோரு பாட்டு பெருமாளை கூப்பிடாம திருவேங்கடத்திலே மீனாய் பிறக்கணும், திருவேங்கடத்திலே சண்பக மரமாய் பிறக்கணும், திருவேங்கடத்திலே பறவையாய் பிறக்கணும். இந்த பாட்டுல மூணு முறை கூப்பிடுவார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா, நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உன் வாசப்படியா கிடந்து உன் முகத்தை பார்க்கணும். ருக்மணி என்ன சொல்ற? உங்களை மூணு முறை கூப்பிட்டு படியா கிடக்கணும்னார்ல, அதனாலே குலசேகர ஆழ்வாரே நம்முடைய கோயிலில வாசப்படியா மாத்தி இருக்கோ. இன்னைக்கும் அத்தனை பெருமாள் கோயில்லையும் முதல் படிக்கு என்ன பேரு? குலசேகரன் படி. நீங்க பெருமாளை மறக்கலாமா? பெருமாளுக்கு என்ன பேரு? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா மணிவண்ணா டிஎன்சி மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. நானா பாடுறேன், நான் பெரியாழ்வார் பாடுறாரு ஐயா. புரியுதா? பெருமாள் தானே, பெருமாள் தானே பாடுறாரு. நம்ம பெருமாளை மறக்கலாமா? இவ்வளவு பேரை கூப்பிட்டு வச்சு இவ்வளவு பேருக்கு ஞானதானம் பண்ண சொல்லி எத்தனையோ கல்லூரிகள் பள்ளிக்கூடங்கள் இந்த தர்மபுரியிலே மிக சிறந்த தர்மவானாக விளங்கக்கூடிய மணிவண்ணனை மறக்கலாமா?
அதனாலதான் பெருமாள்கிட்ட போனேன். செடியாயவல் வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. பெருமாள் வாய் எப்படி? பவளவாய். எங்க சார் சொல்லியிருக்கு? பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன். புரியுதா? சிவபெருமானுக்கு உடம்பெல்லாம் பவளம். குனித்த புருவமும் குவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெண்ணீரும். முருகனுக்கு மேனி பவளம், பவளத்தன்ன மேனி. குறுந்தொகை, சங்க இலக்கியம் குறுந்தொகை முருகனை பாடுது. கடவுள் நினப்பு இல்லே, கடவுள் பாட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டா தமிழ் புத்தகத்துல அட்டதான் மிஞ்சும். எழுதி வச்சுக்கிடுங்க. கடவுளை பத்தின பாட்டையெல்லாம் எடு அப்படின்னு வந்துட்டா தமிழ் புத்தகம் அத்தனையிலையும் ரெண்டு அட்டை தான் மிஞ்சும். நினப்புல குறுந்தொகை கடவுள் வாழ்த்து செய்யுளையா. தாமரை உரையும் காமர் சேவடி பவளத்தன்ன மேனி திகழொளி குன்றி ஏய்க்கும் கொடுக்கை குன்றின் நெஞ்சு பகை எரிந்த அம்சுடர் நெடுவேல் சேவலங்கொடியோன் காப்ப ஏம வைகல் எய்தின்றால் உலகே. சங்க இலக்கியம் வேணும், குறுந்தொகையில கடவுள் வாழ்த்து செய்கள் வேண்டாமா? விட்டுருவோமா? நம்ம அப்படி நினைச்சுக்கிட்டு தெரிகிறோம். அதுக்காகத்தான் நான் இன்னைக்கு இதை பத்தி சிந்திக்கவே நினைச்சேன். முக்கியமான செய்தி இப்ப சொல்ல வந்தேன். கவியரசு கண்ணதாசனுக்கும் எனக்கும் ஒரு ஏழு எட்டு பத்து வருஷத்து தொடர்பு. அந்த புண்ணியவான் தான் நிறைய கவியரங்கங்கள்ல எங்களை எல்லாம் ஏத்தி விட்டார். என் பேருக்கெல்லாம் விளக்கம் கொடுத்தவர் அவர்தான். எங்க தாத்தா பேரு அப்பா பேரு எல்லாம் சேர்த்தா சோ சோமி சுந்தரம். எங்க அப்பா பேரு சொர்ணலிங்கம், எங்க தாத்தா பேரு சொக்கலிங்கம். பாஸ்போர்ட்ல என் பேரை பார்த்து விட்டு அவன் டூ லாங்குங்கிறான். நான் என்ன பண்ணுவேன்? சொக்கலிங்கம், சொர்ணலிங்கம், மீனாட்சி சுந்தரம். ஏன் ஏன் சுருக்கமா வைக்கப்படாதாங்கிறேன். எங்க அப்பா அம்மா அப்படி வச்சு விட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன்? சோ சோ மீன்னு நான் சுருக்கிக்கிட்டேன். சோ சோ மீ சுந்தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல மதுரையில மெடிக்கல் காலேஜில் கவியரங்கத்தில் கவியரசு கண்ணதாசன் சொல்லுக்கு சொல் மீறும் சுந்தரம்னு அதுக்கு விளக்கம் கொடுத்தார். உங்க அப்பா பேரு தாத்தா பேரெல்லாம் தூக்கி போடு, சொல்லுக்கு சொல் மீறும் சுந்தரமே வாராய், சொக்க வைக்கும் உன் கவிதை தேனை அள்ளி தாராய்.
இந்த கைதட்டு யாருக்கு? கண்ணதாசனுக்கு. ஏன் சொல்ல வந்தேன் தெரியுமா? ஒரு முறை திருப்பதிக்கு வரமாட்டேன்ட்டார். திருப்பதி பெருமாளை பார்க்க மாட்டேன். ஏன்? அது பணக்கார சாமி, நான் வரமாட்டேன். ஐம்பது ரூபா கொடுத்து டிக்கெட்டு வாங்கினா ஒரு நாளைக்கு அப்புறம் போய் பார்க்கலாம். முந்நூறு ரூபா கொடுத்து போய் நின்னா நாலு மணி நேரத்தில் பார்க்கலாம். திருக்கல்யாணம் பண்ணனா ஒரு மணி நேரத்தில் பார்க்கலாம். அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் வந்து ஐநூறு டாலர் தர்றேங்கிறாரு. அர்ச்சகர் சொன்னாரு, அப்ப நீங்க இருங்க, பெருமாளே வந்துருவாரு. ஆமா, பணக்கார சாமி தானே, பணம் இருந்தா தனியா உள்ள போகலாம். நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், இந்த திருப்பதி பெருமாளை பார்க்க மாட்டேன். யாரு இவர்? புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. அப்படி பாடினவர் புருஷோத்தமன்ட்ட போக மாட்டேன், வரமாட்டேன்.